அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் உள்ள வெளிநாட்டவர்கள் மகிழ்ச்சி, கொட்டும் தினார் மழை. kuwait தினார் சாதனை படைத்துள்ளது. மகிழ்ச்சியான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து kuwait வரும் பயணிகள் ஏர்போர்ட்டில் பிசிஆர் டெஸ்ட் ரிப்போர்ட் காண்பிக்க வேண்டுமா? சவுதி அரேபியாவில் தடுப்பூசி சட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. குவைத்தில் தடுப்பூசி மினிஸ்டர் ஆஃப் ஹெல்த்தின் அறிவிப்பு, மிக முக்கியமான நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து kuwait டாக்ஸி டிரைவர்களுக்கு புதிய சட்டம். அடுத்து குவைத்தில் சிம் கார்டு வாங்குபவர்கள் எச்சரிக்கை. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி அடைந்துள்ளதால் kuwait தினாருக்கு ஈடான இந்திய ரூபாயின் மதிப்பு அதிகரித்துள்ளது. அதாவது இன்னைக்கு ஒரு kuwait தினார் இந்திய ரூபாயின் மதிப்பு இருநூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாயை கடந்துள்ளது. இதனால் குவைத்தில் உள்ள இந்தியர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள். அக்கம் பக்கத்துல கடன்களை வாங்கி இந்தியாவிற்கு பணம் அனுப்பி வருகிறார்கள். ஒரு பக்கம் குவைத்தில் உள்ளவர்களுக்கு இது மகிழ்ச்சியை கொடுத்தாலும் இது நமக்கான மறைமுகமான ஆப்பு என்பதை மறக்க வேண்டாம். ஏன்னா இந்தியாவுடைய ரூபாய் வீழ்ச்சி அடைந்து வருவதால் நம்ம ஊர்ல விலைவாசி எல்லாம் எகிரிவிடும். ஸ்ரீலங்காவில் நடந்தது யாரும் மறந்திருக்க மாட்டோம். அங்கேயும் இப்படிதான் டாலருக்கு நிகரான இலங்கை மதிப்பு குறைஞ்சி அந்த நாட்டின் தலையெழுத்தை மாறிவிட்டது. இப்போதான் படிப்படியாக இலங்கை நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இன்னமும் விலைவாசி அப்படியே தான் இருக்கு. இப்படியே டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு குறைஞ்சிக்கிட்டே போனா நமக்கும் அதே நிலைமை தான் வரும். அடுத்த தகவல், சவுதி அரேபியாவின் மெக்கா மற்றும் மதினாவிற்கு உம்ரா ஜியாரத் செல்லும் பயணிகள் கட்டாயமாக A C Y W one thirty five என்கின்ற தடுப்பூசி போட்டிருக்க வேண்டும். சவுதி அரேபியா மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த், அதாவது சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதாவது உம்ரா பயணம் மேற்கொள்வதற்கு பத்து நாளைக்கு முன்பு இந்த தடுப்பூசி போட்டப்பட்டதற்கான வேக்சின் சர்டிபிகேட் வைத்திருக்க வேண்டும். அதாவது ஒரு வயது பூர்த்தியான குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இந்த A C Y W one thirty five என்கிற தடுப்பூசி பயணம் மேற்கொள்வதற்கு பத்து நாளைக்கு முன்பு போட்டிருக்க வேண்டும். இந்த வகையான தடுப்பூசி குவைத்தில் உள்ள அனைத்து சுகாதார மையங்களில் கிடைக்கும் என்று குவைத்துடைய மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் தெரிவித்துள்ளது. இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா புதிய ஹெச்எம்பி வைரஸ் பரவல் தாங்க. இப்போ சவுதி அரேபியா உம்ரா பயணிகளுக்கு கட்டுப்பாடு போட்டுவிட்டது. இதை பார்த்து எங்கடா குவைத்தும் kuwait வரும் பயணிகள் அனைவருக்கும் ஆர்டிபிசிஆர் டெஸ்ட் ரிப்போர்ட் எடுத்துட்டு தான் kuwait வரணும்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா சவுதி அரேபியா ஒரு சட்டத்தை போட்டால் அது அப்படியே kuwait வந்து ஃபாலோ பண்ணும். இந்திய விஷயத்துல என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. இந்த மிக முக்கியமான தகவலை கட்டாயமா உங்க நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா இருங்க. அடுத்த தகவல், குவைத்துடைய த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் எவ்வளவுதான் போக்குவரத்து விதிகளை கடுமையாக்கினாலும் குவைத்தில் வாகன விபத்து என்பது குறையிற மாதிரி தெரியலைங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குவைத்தில் நிகழ்ந்த வாகன விபத்துகள், மரணங்கள், வாகன விதிமீறல்களின் புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது. அதாவது விபத்துகள் பார்த்தோம்னா அறுபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒரு விபத்துகள். இந்த விபத்தில் சிக்கி மரணித்தவர்களின் எண்ணிக்கை மட்டும் பார்த்தீங்கன்னா இருநூத்தி எண்பத்தி நாலு பேர். ரெட் சிக்னல் கிராசிங் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணு. சீட் பெல்ட் அணியாதவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஏழு. அதுபோல வாகனம் ஓட்டும் போது மொபைல் ஃபோன் பயன்படுத்திய விதிமீறல்கள் எழுபத்தொன்பதாயிரத்தி ஐநூற்றி பத்தொம்போது.
எட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஐந்து கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. எழுபத்தி நாலு வெளிநாட்டவர்கள் கடுமையான போக்குவரத்து விதிகளை மீறியதால் நாடு கடத்தப்பட்டுள்ளதாக த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. அதுபோல டாக்ஸி டிரைவர்களுக்கு ஒரு புதிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதாவது டாக்ஸியில் ஏறும் பயணிகள் கட்டாயமாக சீட் பெல்ட் அணிய வேண்டும். அப்படி அவர்கள் சீட் பெல்ட் அணிய மறுத்தால் அவரை காரில் பயணிக்க அனுமதிக்க கூடாது. இல்லை என்றால் போக்குவரத்து துறைக்கு தெரிவிக்கலாம். kuwait முழுவதும் ஏஐ டெக்னாலஜியுடன் கூடிய இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. அதனால வாகன ஓட்டுநர்கள் அதிக கவனமாக வாகனம் ஓட்டும்படி போக்குவரத்து துறை எச்சரித்துள்ளது. அடுத்த தகவல், குவைத்தில் உள்ள வெளிநாட்டவர்கள் உங்கள் பெயரில் வாங்கப்பட்ட சிம் கார்டு ஒருபோதும் மற்றவர்களுக்கு கொடுக்காதீங்க. உங்கள் ஃபோன் அல்லது சிம் கார்டு தொலைந்து விட்டால் உடனே உங்களுடைய மொபைல் ஆப்ரேட்டர்ஸ்களை தொடர்பு கொண்டு உங்கள் சிம் கார்டுகளை பிளாக் செய்து விடுங்கள். ஏனென்றால் உங்கள் சிம் கார்டு தவறான நபர்களிடம் சிக்கினால் உங்களுக்கு தான் பிரச்சனை. அவன் எந்த குற்றம் செய்தாலும் தண்டனை உங்களுக்கு தான். இது போன்ற சம்பவத்தால் பல பேர் குவைத்தில் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். ஃபேஹா காவல் நிலையத்தில் ஒரு வழக்கு பதிவாகியுள்ளது. அதாவது இன்ஸ்டாகிராமை பார்த்து ஒரு குவைத்தி குடிமகன் ஆடை வாங்க ஆன்லைனில் பேமெண்ட் செலுத்தியுள்ளான். ஆனால் பேமெண்ட் செலுத்தப்பட்ட பிறகு அவனுடைய மொபைல் நம்பர் பிளாக் செய்யப்பட்டுள்ளது. உடனே இந்த குவைத்தி தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து உடனே ஃபேஹா காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். காவல்துறை அவர் பணம் அனுப்பிய நம்பர் யாருடைய பேரில் உள்ளது என்பதை விசாரிக்கும் போது அந்த சிம் மற்றவரின் பேரில் வாங்கப்பட்டது என்பது தெரிய வந்துள்ளது. இப்போ உண்மையான குற்றவாளி கிடைக்காத காரணத்தினால் தேவையில்லாத சட்ட சிக்கலில் சிக்கியுள்ளார் அந்த நபர். அதனால உங்க பேரில் யாருக்கும் சிம் கார்டு வாங்கி கொடுக்காதீங்க, அதிக எச்சரிக்கையாக இருங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பதினேழாயிரம் ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை முப்பத்தி ஒன்பது kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait பதினெட்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி நாற்பத்தி ஏழு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait பதினாலாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் முப்பத்தி நாலு kuwait தினாருக்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait எட்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் நாற்பத்தி மூணு kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait எழுபத்தெட்டு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு முப்பத்தஞ்சு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு ரூபாய் தொண்ணூற்றி ஆறு பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ஆறு தினார் எட்நூத்தி எண்பத்தி ஐந்து பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி நாலு தினார் அறுநூத்தி ஐம்பத்தி நாலு பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.